முக்கிய செய்தி, முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாட்டின் உயரிய விருதான முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங் மற்றும் நரசிம்மராவ் ஆகியோருக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு உயரிய விருதான பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரன். மகேஸ்வரன், வணக்கம். முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங் மற்றும் நரசிம்மராவ் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வேதா, இந்தியாவினுடைய மிக உயரிய விருது பாரத ரத்னா விருது. அரசியல், கலை, பொதுத்தொண்டு உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலே சிறந்த ஆளுமைகளாக விளங்கி நாட்டிற்கு பெருமை சேர்த்த முக்கிய தலைவர்களுக்கு, ஆளுமைகளுக்கு பாரத ரத்னா விருதானது வழங்கப்படுகிறது. கடந்த வாரம் இந்தியாவுடைய முன்னாள் துணை பிரதமரும் பாஜகவுடைய நிறுவன தலைவர்கள் ஒருவருமான எல்.கே. அத்வானிக்கு பாரத ரத்னா விருதானது அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்பொழுது முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ், பசுமை புரட்சிக்கு வித்திட்ட வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் ஆகிய மூவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். மிக உயரிய விருதை, இந்த பாரத ரத்னா விருதை பெறுவது என்பது தலைவர்களுக்காக இருக்கட்டும், ஆளுமைகளுக்காக இருக்கட்டும், ஒரு மிக மிக உச்சபட்ச சிறப்பாக கருதப்படுகிறது. தற்பொழுது விருது அறிவிக்கப்பட்டிருக்கிற மூவரையும் பார்க்கின்ற பொழுது முன்னாள் பிரதமர் சரண் சிங் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய அமைச்சரவையிலும் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராகவும் பணியாற்றியவர். வேளாண் துறை அமைச்சர், உள்துறை உள்ளிட்ட மத்தியிலே மிக முக்கிய பொறுப்புகளை வகித்த அவர் பிரதமராகவும் இந்தியாவிற்கு சேவையாற்றியிருக்கிறார். மிக உயரிய அவருடைய சிறப்பை, அவருடைய விவசாய குடும்பத்திலிருந்து பிரதமர் வரை உயர்ந்த அவருடைய சிறப்பை கௌரவிக்கின்ற வகையிலே தேசிய விவசாயிகள் தினம் அவருடைய பிறந்த நாளில் தான் தேசிய விவசாயிகள் தினமானது கொண்டாடப்படுகின்றது. அதே போல முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் ராஜீவ்காந்தியினுடைய மறைவுக்கு பிறகு 91, 96 காலகட்டங்களிலே இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார். இந்தியாவினுடைய பொருளாதார போக்கை புதிய பொருளாதார கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக இருக்கட்டும், உலகமயம் அனுமதித்ததாக இருக்கட்டும், பல பொருளாதார சீர்திருத்தங்களை நரசிம்மராவ் மேற்கொண்டார். அவருடைய ஆட்சி காலத்திலே நிதித்துறை மட்டுமல்ல, இந்திய பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, பல்வேறு துறைகளிலே அவர் சத்தமில்லாத சாதனைகளை அவர் என்று அவருடைய சாதனைகளை புகழ்ந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சிறப்பு பெற்ற பி.வி. நரசிம்மராவிற்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எம்.எஸ். சுவாமிநாதன் நாட்டு விடுதலை பெற்ற பொழுது உணவு தேவைக்கு நாம் வெளிநாடுகளிலும் கையேந்துகின்ற ஒரு நிலை இருந்தது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த காலகட்டத்திலே அமெரிக்காவிடமிருந்து கோதுமை கொள்முதல் பெறுவதற்காக அமெரிக்கா விதித்த நிபந்தனைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு கோதுமையை நாம் இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலை இருந்தது. நாடு விவசாயத்தில் உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற வேண்டும் என்றால் நாம் விவசாய உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே எம்.எஸ். சுவாமிநாதன், வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதனுடைய குழுவினுடைய செயல்பாடுகள் என்பது மிகப்பெரிய அளவிற்கு அழைப்பு அவர் மிகப்பெரிய பசுமை புரட்சி, இந்தியாவினுடைய பசுமை புரட்சியை நோக்கி என்று சொல்வார்கள். இந்தியாவுடைய உணவு உற்பத்தியை, நவீன வேளாண்மையிலே ரசாயன உரங்களை அதிகமாக நடைமுறைக்கு கொண்டு வந்தது, பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது வேளாண் விளைநிலங்களை பாதித்து விட்டது என்று இயற்கை விவசாயிகளால் ஒரு பக்கம் குற்றச்சாட்டப்பட்டாலும் கூட, விவசாய உற்பத்தியிலே, உணவு உற்பத்தியிலே தன்னிறைவு, நாடு தன்னிறைவு பெறுவதற்கு எம் எஸ் சாமிநாதன் குழுவுடைய பரிந்துரைகள் மிக முக்கியமானது. இப்பொழுதும் கூட எம் எஸ் சாமிநாதன் குழுவினுடைய பரிந்துரையின்படி வேளாண் விளைபொருளுக்கு உற்பத்தி செலவிலிருந்து 50% கூடுதலாக கொள்முதலுக்கான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலிலே தமிழ்நாட்டைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனுக்கும் பாரத ரத்னா விருதானது வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருக்கிறார். பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த மூவருமே தங்கள் துறைகளில், தங்கள் வாழ்ந்த காலகட்டங்களிலே நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு அளப்பரிய சாதனைகளையும் பங்களிப்பையும் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் சிறப்பிக்கின்ற வகையிலே இந்த பாரத ரத்னா விருதானது தற்பொழுது அவர்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
மூன்று முக்கிய ஆளுமைகளுக்கு, இந்தியாவுடைய ஆளுமைகளுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ், வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சாமிநாதன் மூன்று பேருக்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது அறிவித்திருக்கிறார். தங்களுடைய பார்வை.
எம் எஸ் சாமிநாதன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருப்பதிலே ஒரு மூத்த வேளாண்மை பட்டதாரியாக எனக்கு மகிழ்ச்சி. எங்கள் கல்லூரி காலகட்டத்து கதாநாயகன், பசுமை புரட்சியின் தந்தை, கண்டிப்பாக பாரத ரத்னா பெற வேண்டிய எல்லா தகுதிகளும் அவருக்கு இருக்கின்றன. அதிலே அரசியல் இல்லை. ஆனால் பிற விருதுகளிலே அரசியல் இருக்கிறது. நரசிம்மராவ் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி செய்திருக்க வேண்டிய மரியாதையை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று இனிமேல் பாரதிய ஜனதா கூறிக்கொள்ளும். ஆந்திர மாநில அரசியலிலே சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், பாரதிய ஜனதா கூட்டணி மலர்ந்தால் இந்த பாரத ரத்னா விருது ஓட்டு வாங்குவதற்கு உதவும் என்பது ஒரு கணக்காக இருக்கும். சரண்சிங் அவர்கள் முன்னாள் பிரதமர், அவர் சார்ந்த என ஓட்டு வங்கி மிக அதிகம். எனவே அதன் பின்னணியிலும் அரசியல் இருக்கிறது. ஆனால் பொதுவாக இந்த விருதுகள் வழங்குவதால் மட்டும் ஓட்டு வங்கி உயர்ந்து விடாது என்பது எனது பழைய பார்வை. காரணம், எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு 1988 மூப்பனாரை முதல்வராக்கி, முதல்வர் வேட்பாளராக்கி காங்கிரஸ் கட்சி பிரச்சாரம் செய்தது. எம்ஜிஆர் ஓட்டு வங்கியை கவருவதற்காக எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்டது. ஜானகி அம்மையார் போய் அதை பெற்றுக்கொண்டார். ஆனாலும் பெரிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அதனால் வாக்கு பலன் கிடைக்கவில்லை. எப்படி இருந்தாலும் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டதிலே அனைவருக்குமே மகிழ்ச்சி தான். ஒரே ஆண்டில் 5 பாரத ரத்னா என்பது கொஞ்சம் விழிகளை உயர்த்தக்கூடிய விஷயமாக தெரிகிறது.
அதே நேரத்திலே நீங்கள் விவசாய வேளாண் பட்டதாரி என்பதால் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து நாட்டின் பிரதமராக உயர்ந்த சரண் சிங்கிற்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. அது குறித்து தங்கள் பார்வை.
சரண் சிங் அவர்கள் விவசாயிகளின் காவலன். உண்மையிலேயே சரண் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டம் ரொம்ப குறைவு. ஆனாலும் அவர் அந்த காலகட்டத்திலே விவசாய சீர்திருத்தங்களுக்கு பல முன்னேற்றங்களை செய்தார். அது போக அந்த காஸ்ட் கமிஷன் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுலதான் இந்த எம் எஸ் சுவாமிநாதன் ஃபார்முலா வருகிறது. அதாவது காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் என்று சொல்லப்படுகிற சாகுபடி செலவு, அதோடு சேர்த்து நமது உழைப்பின் செலவு, உழைப்பின் கூலி. ஒவ்வொரு விவசாய குடும்பத்திலும் பலரும் உழைப்பார்கள். அந்த உழைப்புக்கு ஒரு கூலி போட்டு அதற்கு மேல் 50% லாபம் வைத்து விவசாயிகளின் விளை பொருளுக்கு விலை வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஃபார்முலா. அதை முதலில் அறிமுகப்படுத்தியது சரண் சிங் அவர்கள். சிறிய அளவில் அறிமுகப்படுத்தினார். பிறகு வந்த பல்வேறு ஆட்சிகள் அதை கொஞ்சம் விஸ்தரித்தன. என்றாலும் கூட இன்னமும் விவசாயம் லாபகரமான தொழிலாக இந்தியாவில் மாறவில்லை. அப்படியான சூழ்நிலையில் சரண் சிங் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்டிருப்பது விவசாயம் குறித்த, விவசாயிகளின் லாபம் குறித்த, விவசாயிகளின் வாழ்க்கை குறித்த பல்வேறு சிந்தனைகளை இந்தியாவிலே உருவாக்கும் என்பது எனது நம்பிக்கை.
ஒரு வேளாண் பட்டதாரியாகவும் மூத்த பத்திரிகையாளராகவும் 3 பேருக்கும் பாரத ரத்னா விருது வழங்கியது குறித்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். மூவருமே ஒரு தனித்தன்மை மிக்க ஆளுமைகளாக இருந்திருக்கிறார்கள். வேளாண் துறையிலே இந்த 3 பேரிலே ஒவ்வொரு துறையிலும் சீர்திருத்தவாதிகள், குறிப்பாக திரு சரண் சிங்காக இருக்கட்டும், எம் எஸ் சுவாமிநாதனாக இருக்கட்டும், இருவருமே வேளாண் துறையுடைய சீர்திருத்தத்திற்கு பெரும்பங்கை அளித்தவர்கள். அதே போல நரசிம்மராவ் இந்திய பொருளாதாரத்தினுடைய சீர்திருத்தத்திற்கும் இன்றைய பொருளாதாரம் எந்த திசையில் இந்தியாவுடைய பொருளாதாரம் இருக்க வேண்டும் என்பதை 91, 96 காலகட்டத்திலே ஒரு பிரதமராக இருந்த காலகட்டத்திலே மிக கடுமையான பல சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தி காட்டியவர் என்ற வகையிலே மூவருக்குமான இந்த பாரத ரத்னா விருது ஒரே நாளில் அறிவிக்கப்பட்டிருப்பதும் பிரதமர் நரேந்திர மோடி அதை அறிவித்திருப்பதும் ஒரு கூடுதல் சிறப்பாகவும் இருக்கிறது. சீதா, மூன்று பேருமே இந்தியாவிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை அர்ப்பணிப்பை செய்த தலைவர்களுக்கு ஒரு தற்பொழுது பாரத ரத்னா விருதானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாரத ரத்னா விருது என்பது இந்தியாவினுடைய மிக உச்சபட்ச விருதாக பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுகின்ற அதே நேரத்திலே இந்த மூவரை பொறுத்த வரைக்கும் மூவருமே தங்கள் துறைகளிலே, சரண் சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய அமைச்சராக, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சராக, இந்திய அமைச்சர் உள்ளிட்ட பொறுப்புகளை வகித்து குறுகிய காலத்தில் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தாலும் கூட பல்வேறு சீர்திருத்தங்களுக்கு அவர் வித்திட்டார். அவர் காலத்தில் தான் எம் எஸ் சுவாமிநாதனுடைய குழுவினுடைய அந்த பரிந்துரைகள் என்பதும் எம் எஸ் சாமிநாதனுடைய விஞ்ஞானிகளுடைய வேளாண் துறைக்கு புரட்சிக்கு வித்திட்ட அவருடைய செயல்பாடு என்பதும் அந்த காலகட்டத்தில் தான் இருந்தது. விவசாயத்திலே, வேளாண் உற்பத்தியிலே, உணவு உற்பத்தியிலே இந்தியா ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக மாறுவதற்கும் அதை இந்த அளவிற்கான ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக ஒரு சுதந்திரம் பெறுகின்ற காலகட்டத்தில் வெளிநாடுகளிலிருந்து உணவு தேவைக்கு நாம் இறக்குமதி செய்ய வேண்டும் என்கிற நிலையிலிருந்து இன்றைக்கு உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகின்ற நிலைக்கு இந்தியாவானது இருக்கிறது. இந்த நிலைக்கு, இந்த உச்சத்துக்கு செல்வதற்கு திரு சரண் சிங்காக இருக்கட்டும், திரு எம் எஸ் சுவாமிநாதனுடைய பங்களிப்பும் மிகவும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே போல பொருளாதாரத்திலே மிகப்பெரிய சீர்திருத்தத்தை 1991 96 நரசிம்மராவ் பிரதமராக இருந்த பொழுது உலகமயம், பொருளாதார தாராளமயம், தனியார் மயம் ஒரு புதிய பொருளாதார கொள்கையை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தி பொருளாதார சீர்திருத்தத்தை மேற்கொண்டு உலகளாவிய பொருளாதார நாடுகளிலே இந்தியாவும் தனியிடம் பெறுவதற்கான அடித்தளத்தை அவர் காலத்தில் அமைக்கப்பட்டது என்றெல்லாம்.
ஒரே நாளில் 3 பேருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி பாரத ரத்னா விருதுகளை அறிவித்திருக்கிறார். பசுமை புரட்சியின் தந்தை MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். ஒரே நாளில் 3 பேருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பசுமை புரட்சியின் தந்தை MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கும் பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மிக உயரிய விருதாக கருதப்படும் பாரத ரத்னா விருது 3 பேருக்கு ஒரே நாளில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி இதை அறிவித்திருக்கிறார். முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். இந்தியாவின் மிக உயரிய விருதாக கருதப்படும் பாரத ரத்னா விருது ஒரே நாளில் 3 பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார்.
பசுமை புரட்சியின் தந்தை MS சுவாமிநாதனுக்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நாளில் 3 பேருக்கு பாரத ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருக்கிறார். அதே போல நரசிம்மராவ், முன்னாள் பிரதமர் நரசிம்மராவிற்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். பேராசிரியர் பரசுராமன் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். பரசுராமன் வணக்கம். சுவாமிநாதன் அவர்கள் உங்களோட 35 வருடங்கள்.
அவரோடு நான் பயணித்தேன், நான் பணிபுரிந்தேன் அவரோட பேராசிரியரோட 35 ஆண்டு காலம். ஹலோ
சார் வணக்கம் சார், நீங்க பேசலாம் சார்.
வணக்கம் சார், வணக்கம். இந்த அறிவிப்பு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய அனைத்து விவசாயிகள் சார்பாகவும், இந்தியா மட்டுமல்ல உலகத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகள், விஞ்ஞானிகள் அனைவர்கள் சார்பாகவும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருப்பது என்பது மிக மிக சந்தோஷம். இந்த விருது அனைத்தும் நம்முடைய MS Swaminathan அவர்களும் சாப்பிடுகின்ற உணவு சாப்பிடுகின்ற ஒவ்வொருவரும் பாராட்டப்படக்கூடிய ஒன்று. பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்கள் MS Swaminathan நிறுவனத்தின் சார்பாகவும் எங்களுடைய விஞ்ஞானிகளின் சார்பாகவும் அனைத்து விவசாயிகள் மற்றும் இளைஞர்கள் வருங்கால சன்னதியினர்களும் சேர்ந்து பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகிழ்ச்சி என்னுடைய 35 ஆண்டு காலம் அவரோடு பயணித்தது. இன்று இன்னொரு மகுடம் மிகப்பெரிய ஒரு இந்தியாவிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை எப்படி தெரிவித்தது என்று தெரியவில்லை. மிகவும் சந்தோஷத்தில் இருக்கிறோம். இந்த நிகழ்வை வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக நினைக்கிறோம்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்காக நன்றி பேராசிரியர்.
தொடர் நேரலை இணைந்து வழங்கியோர் முத்தூட்.